பொதுவாக சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான் வந்து அவங்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்குது. நிறைய கல்வி நிலையங்களில் பல்வேறு முற்போக்கு சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள் இவர்களை கடந்து அவர்களுக்கான இடம் அதிகமாக இருக்குது. இன்ஃப்ளூயன்சர்ஸை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க மக்களை வர வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இந்த பறை இசையை விட ஒரு மிகச்சிறந்த ஒரு இன்ஃப்ளூயன்சிங் மெத்தட் வேற எதுவும் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த பறை இசைக்கப்படும் போது நம்முடைய நாடி நரம்பு அத்தனையிலும் அந்த இசை ஊடுருவி எல்லாரையும் இந்த பக்கம் இழுக்குது பாத்தீங்களா? இந்த பறை இசை, இந்த பறையாட்டக்காரர்களை விட ஒரு மிகச்சிறந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு மிகச்சிறப்பான ஒரு முன்னெடுப்பை இங்க எடுத்திருக்கிறாங்க. பொதுவா தமிழர்களினுடைய வாழ்க்கையில கல்விக்கும் கலைக்கும் மிக இன்றியமையாத ஒரு இடம் இருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். ஏன்னா தமிழர்களுடைய இரண்டு கண்கள் கல்வி, கலை அப்படின்னு கூட நம்ம வரையறுக்க முடியும். கல்வி, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு நறுந்தொகையில சொல்லுவாங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஒரு 2000 3000 ஆண்டுகளா அதை கடந்தும் இன்னைக்கு கல்விக்கு நாம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அது எந்த அரசுகளா இருந்தாலும் சரி, அதை முன்னகர்த்தி செல்லக்கூடிய அந்த ஒரு பண்பாட்டு வழிமுறைங்கிறது நம்ம ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா பார்த்துட்டு வரோம். இது கல்விக்கானது. அடுத்து கலை. கலையை உலகளவுல, குறிப்பா இந்திய அளவுல தமிழர்களை விட நேசிக்கக்கூடியவர்கள் வேற யாரும் இருப்பாங்களா அப்படின்னா நிச்சயமா அது ஒரு சந்தேகம்தான். மற்ற யாரையும் நான் குறைச்சு மதிப்பிடல. இயல், இசை, நாடகம் இந்த மூன்று துறைகளிலும் கலைகளிலும் தமிழர்களுடைய பங்களிப்பு, தமிழர்கள் அதோடு ஒன்றி நிற்கக்கூடிய உணர்வு அப்படிங்கிறதையும் நம்ம நூற்றாண்டு காலமா ஆயிரம் ஆண்டு காலமா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இயல் tamil அதுல மட்டும் கொஞ்சம் வருத்தம் இருக்கு. ஏன்னா நம்ம அண்டை மாநிலத்தவர்கள் கேரளத்தவர்களும் வங்கத்தவர்களும் எழுத்தாளர்களுக்கு மிக அதிக அளவுல மரியாதை கொடுக்குறாங்க. இன்னும் அந்த நிலைக்கு நாம எட்டி போகல. அதை கடந்த இசை தமிழுக்கோ நாடக தமிழுக்கோ நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இன்னைக்கு பரிணாம வளர்ச்சியில திரைத்துறை சினிமா வரைக்கும் வந்திருக்கு. அது சினிமா மோகமா அடுத்த கட்டத்துக்கு போகும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. இருந்தாலும் இந்த இசை தமிழுக்கும் இந்த நாடக தமிழுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் தமிழர்களுடைய பண்பாட்டில் அது எந்த அளவுக்கு மிக முக்கியமான பங்களிப்பை செலுத்துது அப்படிங்கிறத நம்ம பன்னெடுங்காலமா பார்த்துட்டு வந்திருக்கோம். அதனுடைய ஒரு நீட்சியா தான் இன்னைக்கு இங்கே கூடியிருக்கக்கூடிய இந்த மக்கள், ஒரு சில இருக்கைகள் காலியா இருந்தாலும் இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் மிக மிக முக்கியமானவர்கள். இந்த கலை, இந்த சங்கமத்துக்கு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆதரவா அதை நான் பார்க்கிறேன். இங்க இருக்கக்கூடிய பல்வேறு நாட்டுப்புற திறமைகளை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எல்லாரையும் ஒருங்கே ஒரு இடத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நாட்டுப்புற திறமைகள்ல இருந்து, இந்த மாதிரி பல வீதி விருது விழாக்கள்ல இருந்து உருவானவராகத்தான் இசைஞானி இளையராஜா இருந்திருக்கிறாரு. ஏன்னா சங்கீதங்கள் வந்து வெறும் சபாக்கள்ல மட்டுமே முடங்கி இருந்த ஒரு காலகட்டத்துல இந்த மக்கள் இசையை அவர் ஒரு திரை இசையா கையாண்ட ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு உலகளாவிய ஒரு உச்சத்தை தமிழர்களின் பெருமை மிகு அடையாளமா அவர் வளர்ந்து நிற்கிறாரு.
அதே மாதிரி ஒரு காலத்துல திரைத்துறையில வந்து என்னென்னவோ கதை திரைக்கதையெல்லாம் எடுப்பாங்க. கற்பனை குதிரை, அதனுடைய ரெக்கைகள் ரொம்ப பெருசு. அந்த குதிரை வந்து எங்கெங்கேயோ போய் பறக்கும். அந்த கற்பனை குதிரையின் இறக்குகளை உடைத்து அதை மண்ணோடு மக்களின் வாழ்வியலோடு இணைத்து சென்ற திரு பாரதி ராஜா இயக்குனர் இமயமா போற்றப்படுகிறார். மக்களின் வாழ்வியலிருந்து வரிகளை எடுத்து கையாண்ட எழுத்தாளுமையா இன்னைக்கும் ஒரு tamil சமூகத்துல குறிப்பிடத்தகுந்த ஒரு இடத்துல தமிழுக்கு அரிய பங்காற்றி வரக்கூடிய கவிப்பேரரசு வைரமுத்து இயல் தமிழுக்கு தன்னாலான ஒரு விஷயத்தை கொடுக்கிறார். அவரும் மக்களிடம் இருந்து தன்னுடைய வாழ்வியலை அந்த வரிகளை வரித்தெடுத்து கொடுக்கிறார். அதனால மக்கள்கிட்ட இருந்து நம்ம என்னென்ன விஷயங்களை எடுக்கிறோமோ அதுக்கு மக்கள் மிகச்சிறந்த வரவேற்பை கொடுப்பாங்க, அவங்கள உச்சாணி கும்பல உட்காத்தி வைப்பாங்க அப்படிங்கிறது இந்த மூவருடைய உதாரணத்திலிருந்து நாம பார்க்க முடியும். அந்த வகையில இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய இந்த நாட்டுப்புற கலைஞர்கள், இந்த நாட்டுப்புற திறமைகள்ல இருந்து இன்னும் பல தமிழர்கள், tamil கலைகள் உச்சாணி கொம்புக்கு போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்மளுடைய இதயத்தின் ஓரத்துல ரொம்ப துளிர்க்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இந்த கலைகளை கடந்து இன்னைக்கு நிறைய மேற்கத்திய கலைகள், பல டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம், இதெல்லாம் நம்ம கத்துக்கணுமா அப்படிங்கிற ஒரு மனநிலையும் வந்து இந்த உலகமயமாக்கல் ஒரு சூழல்ல நமக்கு கொண்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த மனநிலையை நம்ம கொஞ்சம் மாத்திக்கணும். இதுதான் நம்முடைய பாரம்பரிய கலை, இதை விடுத்து மற்ற இடங்களுக்கு போவதை விட முதல்ல தாய்க்கு நம்ம சோறு போடணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த ஒரு மனநிலை நம்ம எல்லாருக்குமே வரணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில வளரணும், உயரணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துல இருக்கும்போது வளர்ற வரைக்கும் கருப்புசாமியும் ஐயனாரோ கும்பிடுறோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் சாய்பாபாவோ திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கோ நம்ம போயிடுறோம். அப்படியான ஒரு நிலையில தான் இன்னைக்கு வாழ்க்கை இருக்கு. அதுக்காக நான் சாமி கும்பிட வேணாம், அந்த சாமிகளை புறக்கணிக்கணும்னு சொல்ல வரல. நம்முடைய வேர் எங்க இருக்கு, நம்முடைய பாரம்பரியம் எங்க இருக்கு, நாம எதை நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோம், எதை நம்ம கையில் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு இந்த காலகட்டத்துல நம்முடைய வேர்களை மறக்கக்கூடாத ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சில விஷயங்களை மட்டும் குறிப்பிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்துக்கலாம்னு நினைக்கிறேன். மொழி, கலை ரெண்டா நம்ம பிரிச்சுப்போம். நம்முடைய tamil மொழி உலகின் மூத்த மொழி, மிகச்சிறந்த இலக்கிய படைப்புகளை, பண்பாட்டு பாரம்பரியங்களை, அறநெறி விழுமியங்களை கொண்ட ஒரு மொழி tamil மொழி. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய tamil மொழி கடந்த காலத்துல எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். அதோடு ஒப்பிட்டு நான் கலையை குறிப்பிடலாம்னு நினைக்கிறேன். 13ஆம் நூற்றாண்டு வரைக்கும் tamil ஓரளவு தமிழா இருந்தது. அதற்கு பிறகு மணிப்பிரவாள நடை அப்படின்னு சொல்லி சமஸ்கிருதத்தை சேர்த்து வடமொழி ரொம்ப உயர்ந்த மொழி, வடமொழியை சேர்த்து பேசினாதான் தமிழுக்கே பெருமை அப்படின்னு சொல்லி ஒரு மணிப்பிரவாள நடையை உருவாக்கிட்டாங்க. ஒரு ஏறக்குறைய 600-700 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு அந்த சகிப்புத்தன்மைக்கு பிறகு திராவிட இயக்கங்களோ தனித்தமிழ் இயக்கங்களோ உருவாகி இன்னைக்கு நாம பேசக்கூடிய அந்த ஒரு தமிழை வந்து அவர்கள் மீட்டுருவாக்கம் செய்து கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த தனித்தன்மை, தமிழே தனித்தன்மை வாய்ந்த ஒரு மொழிதான். அந்த ஒரு தனித்தன்மை இன்னைக்கு தமிழுக்கு இருக்குன்னா இந்த மணிப்பிரவாள நடையிலிருந்து மீட்டு கொண்டு வந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு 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 செயல்பாடு ஒரு முக்கியமான காரணமா நான் நினைக்கிறேன். அபேட்சகர் அப்படின்னா இங்க இருக்கிற யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அபேட்சகர்னா என்ன தெரியுமா? கரெக்ட், தம்பி சொல்லிட்டாரு இந்திரகுமார். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இவர் தான் உங்களுடைய அபேட்சகர் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பரப்புரை செய்வாங்க. அபேட்சகர்னா வேட்பாளர். இன்னைக்கு வேட்பாளர்னு சொன்னாதான் தெரியும், அபேட்சகர்னு சொன்னா தெரியாது. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பா வேட்பாளர்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அபேட்சகர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த நிலைக்கு நம்ம மாத்தி கொண்டு வந்திருக்கோம். தமிழை மீட்டுருவாக்கம் செய்து தமிழுக்கான ஒரு தனித்தன்மை இன்னைக்கு நாம காப்பாத்திட்டு இருக்கோம். அந்த தமிழுக்கான ஒரு தனித்த மதிப்பும் இன்னைக்கு நமக்கு உருவாயிருக்கு. இந்தியா பூரா நீங்க எடுத்துக்கோங்களேன், எந்த மாநிலத்துக்கு போனாலும் வணக்கம் அப்படின்னா மிக பெரும்பாலான மாநிலங்கள், ஏறக்குறைய 99% மாநிலங்கள் அந்த பிராந்திய மொழி வணக்கம் அப்படின்னா அது நமஸ்காரமா தான் இருக்கும். நமஸ்கார், நமஸ்காரம், நமஸ்காரா இப்படிதான் இருக்கும். நமக்கு மட்டும்தான் வணக்கம் அப்படிங்கிற ஒரு தனித்தன்மை கொண்ட ஒரு சொல் இருக்கு. பிரதமர் கிட்ட போய் நமஸ்காரம் நமஸ்கார் அப்படின்னு சொன்னாலும் பிரதமர் திருப்பி பதிலுக்கு வணக்கம் சொல்றாரு. போன வாரம் ஒரு நிகழ்ச்சியில ஒரு பெண் மேட்டுப்பாளையத்திலிருந்து நேரலையில வந்து நமஸ்கார் பிரைம் மினிஸ்டர்னு சொன்னா அவர் திருப்பி பதிலுக்கு வணக்கம் சொல்றாரு. அப்ப இந்தியா முழுமைக்கும் வடமொழி ஆதிக்கம் இருந்தாலும் இந்த நமஸ்காரம் அப்படிங்கிற ஒரு சொல்லை குறிப்பிட்டு சொல்றேன், எந்த பிராந்திய மொழியா கூட இருக்கட்டும், அந்த சொல் ஆக்கிரமிச்சிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல அந்த சொல் ஆக்கிரமிக்க நாம் விடவில்லை. வணக்கம் அப்படிங்கிற ஒரு தனித்தன்மையை நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க, அதுதான் நமக்கான ஒரு சிறப்பு அப்படின்னு நான் பாக்குறேன். அதே மாதிரி இந்தியா முழுக்க கட்சி பெயரை பாருங்க, எந்த மாநிலமா கூட இருக்கட்டும். இப்ப மராத்திய பெருமை பேசக்கூடிய மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனா, அந்த பேர் சமஸ்கிருதம் தான். பிரஜாராஜ்யம் சமஸ்கிருதம், ஜனசேனா சமஸ்கிருதம். இந்தியால நீங்க எந்த கட்சி பேரை வேணாலும் எடுத்து பாருங்க, அது முழுக்க முழுக்க சமஸ்கிருத பெயரா மட்டும்தான் இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளின் பெயர் மட்டும்தான் முழுக்க முழுக்க தமிழ்ல இருக்கும். தமிழில் தான் இந்தியா முழுக்க உச்சரிக்கப்படக்கூடிய ஒரு சொல்லா இங்க நம்ம காப்பாத்தி வச்சிருக்கோம். இதுதான் நமக்கான தனித்தன்மை. இந்த தனித்தன்மை எங்க எதிரொலிக்குது? நம்ம படங்கள்ல கூட பார்க்கலாம். நிறைய ஹாலிவுட் படங்கள், பாலிவுட் படங்கள் ரீமேக் ஆகும்போது, மொழி மாற்றம் செய்யப்படும் போது, ரீமேக் இல்லை, அது கீழே நீங்க பாத்தீங்கன்னா ஹிந்தி, tamil, தெலுங்குன்னு இருக்கும். இங்கிருந்து போற படங்கள் இல்லை, இங்கிருந்து போற படங்கள் வேற மாதிரி 5-6 லாங்குவேஜ்ல கூட பண்ணுவாங்க. ஹாலிவுட்ல இருந்து ஹிந்தி படங்கள் இங்க தமிழ்நாட்டுல இல்ல இந்தியா முழுக்க ரிலீஸ் செய்யப்படும் போது ஹிந்தி, tamil, தெலுங்கு இந்த 3 லாங்குவேஜ்ல மட்டும்தான் இருக்கும். ஏன்னா தமிழை விட, தமிழர்களின் எண்ணிக்கையை விட மராத்தியர்களின் எண்ணிக்கை அதிகம், வங்க மொழி பேசக்கூடியவர்களின் எண்ணிக்கை அதிகம், குஜராத்தி மொழி பேசக்கூடியவர்கள் கணிசமா இருக்கிறாங்க, ஒடிய மொழி பேசக்கூடியவர்கள் கணிசமா இருக்கிறாங்க, பஞ்சாபி மொழி பேசக்கூடியவர்கள் இருக்காங்க, ராஜஸ்தானி இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்படி பல மொழிகள் பேசக்கூடியவர்கள் இருந்தாலும் அவர்களிடம் எல்லாம் ஹிந்தி போய் சேர்ந்து விட்டது. அதனால அவர்களுக்கு மார்க்கெட் இல்லை. நமக்கு ஹிந்தி இன்னும் வந்து சேரல, நம்ம சேர விடலை. வேணும்னா போய் படிச்சுக்கலாம். நமக்குன்னு ஒரு தனித்தன்மை தமிழ்நாட்டுல உருவாக்கி வச்சிருக்கிறதுனாலதான் நமக்குன்னு ஒரு வேல்யூ, நமக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு. என்ன மொழி மாற்றம் செய்தாலும் இங்க வந்து அவங்க தமிழ்ல தான் விற்க முடியும், அந்த பண்டத்தை விற்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணம் நம்ம அந்த தனித்தன்மையை காப்பாத்தி வச்சிட்டு இருக்கிறதுனாலதான். ஸோ பலகட்ட போராட்டங்கள், பல நூற்றாண்டு கண்ட போராட்டங்களுக்கு பிறகு தமிழை மீட்டெடுத்து தமிழுக்கான ஒரு மார்க்கெட்டை, தமிழுக்கான அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கான வலிமையை, அதனுடைய வீச்சு, அதனுடைய ரீச்சை வந்து நாம உறுதிப்படுத்தி இருக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு நமக்கு உலகம் எல்லாம் எங்க போனாலும் ஒரு தனித்த ஒரு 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 அடையாளம் இருக்கு, ஒரு பெருமை மிகு வரவேற்பு கிடைக்குது. இது மொழிக்கு. அதை அப்படியே கலைக்கு நம்ம பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறேன். இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கலைகள், இந்த கலைகள் திரைத்துறைக்கு போய் எதிரொலிக்கும் போது மிகப்பெரிய வெற்றி அடையுது. அது வைரமுத்துவா இருக்கட்டும், இளையராஜாவா இருக்கட்டும், பாரதி ராஜாவா இருக்கட்டும். ஆனா மூலப்பொருள் இங்க இருக்கு. அந்த மூலப்பொருளை நாம யாரும் கவனிக்காம இருக்கிறோம். மூலப்பொருள்ல இருந்து செய்யக்கூடிய பண்டங்கள் திரைத்துறை பண்டங்கள், அந்த பண்டங்கள் ரொம்ப சிறப்பா விற்கிது. ஆனா இந்த மூலப்பொருட்களை யாரும் கண்டுகொள்ளாத ஒரு நிலை இருக்கிறது. இப்ப அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கு நாம நினைக்கிறேன். இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களை பார்க்கும் போதும் அந்த கலைகளுக்கு தன்னாலான ஒரு ஆதரவை கொடுக்கக்கூடிய அந்த எண்ணம் வெளிப்படுது. ஒவ்வொருத்தரும் நாம அந்த அந்த கடமையை வந்து சிறமேற்கொண்டு செய்யணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளா இருக்கு. அந்த வகையில நாங்க எல்லாரும் இப்ப பத்திரிகையாளர்களுக்கும், இப்ப மாலை முரசு செய்தி தொலைக்காட்சி ஆசிரியரா இருக்கேன். தொலைக்காட்சிகள்ல இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புறதாகட்டும், இல்லை இந்த மாதிரி கலை முன்னெடுப்புகளை நம்ம முன்னெடுத்து செல்வதாகட்டும், பல்வேறு விதமான விஷயங்கள்ல என்ன ஆதரவு கொடுக்க முடியுமோ அதை நிச்சயம் கொடுக்க முடியும், கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு உறுதியும் இந்த மேடையில நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட கலைகளை எப்படி நம்ம தமிழ்ல இருந்து ஒரு மீட்டுருவாக்கம் செய்யணுமோ அப்படியான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு புரட்சிகரமான ஒரு செயல்பாடு தேவைப்படுது. அரசு தன்னாலான ஒரு ஆதரவை கொடுக்குறாங்க. அந்த ஆதரவு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும். தமிழருடைய பெருமை மிகு கலைகள் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்கும் அல்ல, உலகளவிலும் எதிரொலிக்க வேண்டும். தமிழ் திருக்குறள் மட்டும் அல்லாது தமிழருடைய பெருமை என்பது தமிழ் கலைகள்லையும் இருக்கு. அந்த கலைகளின் வாயிலா நாங்க யாரு, நாம் யார், தமிழர்கள் யார் அப்படிங்கிற ஒரு உணர்வை உலகெங்கும் விதைக்க வேண்டும். அதற்கான ஒரு தீவிரமான செயல்பாடு தேவைப்படுது. நம்ம எல்லாரும் கைகோர்த்து அந்த செயல்பாட்டுல மிக தீவிரமான ஒரு ஈடுபாட்டை கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு, நம்ம எல்லாருமே ஒரு கடத்தல்காரரா மாறணும். கடத்தல்காரர் அப்படின்னா அதை நெகட்டிவ் டோன்ல எடுத்துக்க வேணாம். இந்த கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய ஒரு மிகச்சிறந்த கடத்தல்காரர்களா நம்ம மாறணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த கலைகளை சொல்லிக் கொடுக்கணும், இந்த கலைகளின் மகத்துவத்தை சொல்லிக் கொடுக்கணும். இந்த கலை எத்தனை நூற்றாண்டு கடந்து நம்ம தமிழருடைய பாரம்பரியத்தை, பண்பாட்டை இன்னைக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அடுத்த தலைமுறைக்கு எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் கடத்த வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய மிக முக்கியமான ஒரு எண்ணமா இருக்கு. அந்த வகையில ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னெடுப்பா திரு காளீஸ்வரன் அவர்கள் இந்த முன்னெடுப்பை மேற்கொண்டிருக்கிறாரு. இந்த முன்னெடுப்பு ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமர்வாகவும் ஒரு நிகழ்வாகவும் அமைஞ்சிருக்கு. இது இன்னும் அடுத்தடுத்த காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்தை எட்டணும். உலகத் தமிழர்கள் அனைவரும் இந்த நிகழ்வு இது போன்ற கலைகளை முன்னெடுக்கக்கூடிய நிகழ்வுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு, நம்முடைய பாரம்பரியம் அப்படின்னா அது இங்கேதான் இருக்கு. பாரம்பரியத்தினுடைய வேர்களை தேடி செல்லணும் அப்படின்னா பாரம்பரியம் சாதி பெருமைகள் அல்ல, பாரம்பரியம் மத பெருமைகள் அல்ல, பாரம்பரியம் குலப்பெருமைகள் அல்ல. இந்த மாதிரி கலைகள்ல தான் குடிகொண்டிருக்கு. இதுதான் உண்மையான பாரம்பரியம். இந்த பாரம்பரியத்தின் வேர்களை கைப்பற்றி கொண்டு உலக தமிழர்கள் நம்முடைய பெருமைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லணும் அப்படின்னு சொல்லி, இந்த கலைகளை கண்டு களிப்புறுவோம், கலைகளை காப்போம் அப்படின்னு சொல்லி இன்னும் இந்த நிகழ்வு அடுத்தடுத்த கட்டங்களை ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.